இப்பொழுது இந்த சித்திரை மாதம் பிறந்துள்ளது மேஷ ராசிக்கு எப்படி உள்ளது என்பதை காண உள்ளோம். மேஷ ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திலே நீச்சம் பெற்று இருக்கிறார். அவருக்கு வீடு கொடுத்த சந்திர பகவான் துலாம் ராசியிலே சுவாதி நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறார். இதை நீச்ச பங்க ராஜயோகம் என்று கூறுவார்கள். ஏனென்றால் வீடு கொடுத்தவர் கேந்திரம் பெற்றுள்ளார். அதே சமயம் சூரியனும் சந்திரனும் ஒருவரொருவரை பார்வையிடுவது மேஷ ராசிக்கு இந்த ஆண்டு நல்ல ஒரு ஆதாயத்தையும் லாபத்தையும் தரும். ஆண்டு தொடக்கத்திலே குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திலே இருப்பதும் 12ஆம் இடத்திலே சுக்கிரன் குருவும் பரிவர்த்தனை பெற்றிருப்பது இது ஒரு யோகம். அடுத்து புத பகவானும் சுக்கிரனும் நீச்சபங்க ராஜயோகம் பெற்றிருப்பது இது மற்றொரு யோகம். மொத்தத்திலே மேஷ ராசிக்கு இந்த சித்திரை மாத பலன் நல்லா புரிஞ்சுங்க. இது ஆண்டு பலன் இல்லை, சித்திரை மாத பலன். ஏன்னா ராகு கேதுவும் குரு பயிற்சியும் மாறுவதனால் பலன்கள் வைகாசி முதல் மாறக்கூடும். ஆகவே இந்த சித்திரை மாதத்தின் பலன்படி அற்புதமாக மேஷ ராசிக்கு எப்படி பார்த்தாலும் 85% மதிப்பெண்கள் பெற்று அற்புதமாக அமைகிறது. நீங்கள் முத்தீஸ்வர பெருமானையும் முருகப்பெருமானை வழிபட்டு வந்தால் அனைத்து நற்பலன்கள் நடக்கும் என்று கூறி ரிஷபராசிக்கு வருகிறோம். ரிஷபராசிக்கு சொல்வதற்கு முன்பாக இங்க வந்து அடுத்தபடியாக நிகழ்ச்சி நடக்க உள்ளது. இங்க வந்து அகண்ட பாராயணம் நம்ம ஆசிரியர்கள்லாம் சேர்ந்து நீங்க செய்யறதுனால அந்த நிகழ்ச்சியை நாங்கள் சுருக்கமாக முடிக்கிறோம். இன்னும் விளக்கமா வந்து கிருத்திகை சித்திரை கிருத்திகா வைகாசி கிருத்திகை குமரகோட்டத்தில் சொல்ல இருக்கிறோம். எல்லாரும் வந்து முழுசா பார்த்து தெரிஞ்சுக்க. சில பேருக்கெல்லாம் புரியலன்னா நாங்கள் நோட்டீஸ் போட்டு கொடுத்துருக்கோம். ராகு கேது பயிற்சிக்கு அடுத்து குரு பயிற்சி நோட்டீஸ்ல அதே மாதிரி பலன் போடப்படும். இந்த சித்திரை மாத பலன் ரிஷப ராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவானும் குரு பகவானும் பரிவர்த்தனை.